இன்னும் ஐந்து நிமிடத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த சபை நிறைவுக்கு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இலக்கியம் மேலோங்கி இருந்தது. அரபுகள் கோபத்திலும் கூட லயம் குறையாமல், இலக்கிய சுவை குறையாமல் சபிப்பதில் கூட அவர்கள் சுருதியோடு சபிக்கின்ற பேராற்றல் கொண்டவர்களாக இருந்தார்கள். பொதுவாக கோபத்தில் நிதானம் தவறிவிடும், வார்த்தைகள் பிசகிவிடும். ஆனால் அரபுகள் இலக்கிய சுவையை மிக முக்கியமாக கருதுவதனாலே உணர்ச்சி ததும்பி நிற்கும் நேரத்திலும் கூட கவிதைகளை இலக்கியமாக வெளிப்படுத்துவதில் அவர்கள் பேராற்றல் கொண்டவர்களாக இருந்தார்கள். அந்த அரபுகளை இலக்கியத்தை வைத்தே அவர்களை ஈர்க்கின்ற ஒரு தன்மையோடு தான் குர்ஆன் அப்படி இறங்கியது. கேட்கின்ற பொழுதே அவர்களுடைய இதயத்தை சுண்டி இழுக்கிற வகையில் குர்ஆனின் வசனங்கள் இறங்கின. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான் வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். இந்த இடி மாதிரி இந்த வரிகள் இறங்குகிற அந்த காட்சி அவர்களுடைய இதயத்தை ஈர்த்தது. வன்னாசிஆத்தி கர்கா வன்னாஷிதாத்தி நஷ்தா வஸ்ஸாபிஹாத்தி சபஹா ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா ஃபல்முதப்பிராத்தி அம்ரா. இந்த வசனங்கள் இந்த இசையின் இந்த அலைவரிசையில் இறங்கியதை கண்டவர்கள் திகைத்து போனார்கள். மஹதா கவுலுல் பஷர், இது மனித சொல் அல்ல என்று அவர்கள் எழுதினார்கள். அன்பிற்கினியவர்களே, சிறந்த கவிதைகளை காபாவினுடைய சுவற்றில் அவர்கள் எழுதி போட்டு சபால் முஅல்லகா தொங்கும் கவிதைகள் என்கிற பெயரில் இப்னுல் கைசனுடைய அந்த கவிதைகளை எல்லாம் அவர்கள் தங்க எழுத்துக்களாலே பொதித்து வைத்திருந்தார்கள். இது மாதிரியான நேரங்களில் இன்னா அதைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்கிற இந்த வசனங்கள், குர்ஆனின் வசனங்கள் அங்கே தொங்க போடப்பட்ட பொழுதுதான் மாஹதா கவுலுல் பஷர், இது மனித சொல் அல்ல என்கிற அந்த தீர்மானத்திற்கு வந்து குர்ஆனின் ஆகர்ஷண சக்திக்கு முன்னால் அவர்கள் அடிபணிந்து போனார்கள். எனவே அன்பிற்கினியவர்களே, இலக்கியத்தை இலக்கியத்தால் வெல்ல முடியும், கவிதைகளை அது மாதிரியான தன்மை கொண்ட அந்த வார்த்தைகளால் வெல்ல முடியும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக குர்ஆன் திகழ்ந்தது என்பதை பார்க்கிறோம். பாடிய பாடகர்களின் வரிகளை கண்டு நாம் சொக்கி போனோம். புயல் மாதிரியான கவிதைகள், சூறாவளியான போன்ற கவிதைகள் எல்லாம் வந்தன. அதிலே ஒரே ஒரு பாடலை மாத்திரம் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அண்ணன் ஹனீஃபா அவர்கள் பாடிய ஒரு பாடல், தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு என்கிற ஒரு பாடல். அதில் ஒரு வரியை மாத்திரம் பாடி நான் நிறைவுக்கு வருகிறேன். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு.
சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். கண்ணோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான், அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு. அன்பிற்கினியவர்களே, இந்த சபையின் செய்திகளை, நாம் கூறிய சலவாத்துகளை, பாடல்களை கேட்ட நேரத்தில் நம்முடைய இதயத்தில் இருந்து பொங்கி வழிந்த கண்ணீர் துளிகளை தென்றல் மாத்திரமல்ல, இங்கு நிலவுகிற அனைத்து பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அசைவுகளும் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் தெரிவிக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த சபையை நிறைவு செய்கிறோம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.